பாருங்கள், இப்போ ஒரு வடை எடுத்து அம்மா பிச்சு காமிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது, மொறு மொறுப்பாக நல்லா சாஃப்டாக வந்திருக்குது பாருங்கள். இப்படி தான் வரும்.
என்ன பெல்லா, உங்கள் அம்மா எங்கே இருக்காளோ அங்கேயே தான் நீ இருப்பியா?
ஆமாம்,
ஆ, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
உளுந்து வடை.
உளுந்து வடை எந்திரிச்சு வடை.
வடை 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 சுடுறோம் வடை.
ஆ, ஏன் இன்னைக்கு சிக்கன் மட்டன்லாம் இல்லைன்னு இதை செய்கிறியா?
ஆமாம், நீ தானே சொன்ன, நீ மட்டும் வந்து புண்ணியசனை கல்யாணத்துக்கெலாம் போய் உளுந்து வடை சாப்பிட்டு வர, எனக்கு ஒன்றும் செஞ்சு தரலைன்னு. சரி சரி, அம்மா கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்துர்லாம்.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஓ, சுட்டுப்பட போகுது. வடச்சட்டி
இப்படி எடுத்து இப்படி ஒரு ஓட்டை போட்டு அப்படி போட்ட வேண்டியது.
அப்படி எடுத்து இப்படி வச்சு அப்படி போடுறோம். ஐயோ, கையில் இது என்ன பண்ணுற போகுது பார்த்து. சுட்டு டீ போட்டு குடித்தா சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலை. நான் வந்து ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்ததுனால எதுவும் செய்யலை. அதனால் உளுந்து வடை செய்யலான்னு சொல்லிட்டு உளுந்து தான் ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், உளுந்து வடை தான் செஞ்சிட்ருக்கேன். ரெடி ஆகிட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு வந்து உளுந்து வடை நல்லா கிறிஸ்பியாக வரல, அப்புறம் ரொம்ப கெட்டியாக வந்திருக்கு, அப்புறம் மொறு மொறுன்னு வரல அப்படின்லாம் சொல்கிறாங்க. எண்ணெய் குடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா உளுந்தை நல்லா ஒரு 1 hour ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். அதுக்கு பின்னாடி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் ஆட்டி வலிச்செடுத்துட்டு அது கூட ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவும் கொஞ்சோண்டு மாவு சோடாவும் போட்டால் அந்த மொறுமொறுப்பு அந்த கிறிஸ்பினஸ் எல்லாமே நல்லா வரும். நான் எப்போவுமே அப்படி தான் செய்வேன் உளுந்து வடை. இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உளுந்து வடை உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து கையில் ஒரு சின்ன குழி பண்ணி போட்டிங்கன்னாவும் நல்லா உளுந்து வடை நல்லா ஓட்டை நல்லா விழுகும். ஒரு சில பேர்த்துக்கு அந்த ரவுண்டாக ஷேப் வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு தான் நான் போடுவேன், இந்த மாதிரி தான் இருக்கும் நாங்கள் சுடுற வடை. ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா வரும். இது மாதிரி தான் வந்து உளுந்து வடை நாங்கள் எப்போவுமே செய்வோம்.
ஆமாம், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து வடை ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது டீயும் அங்கே ரெடி ஆகுது. இதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு வடை எடுத்து அம்மா பிச்சு காமிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது, மொறு மொறுப்பாக நல்லா சாஃப்டாக வந்திருக்குது பாருங்கள். இப்படி தான் வரும். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ டீயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டீ குடிச்சிட்டு வடையும் சாப்பிட்டுட்டு டீயும் குடிக்கலாம்.
4 மணி பலகாரம். சொன்ன அளவுகளில் வடை செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் போய் காஃபி குடிச்சிட்டு வேலையை பார்க்க போகிறோம். பாய்.